Samy Realestate பல்லடம். வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடுக்கு பக்கத்தில் வடக்கு பார்த்து 3 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மால்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில், பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற ரோட்டில் 5 கிலோமீட்டர் வரணும். வந்தால் நடுவேலம்பாளையம் பாருங்கள். இந்த தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாங்க. EB line, water facility, bus stop பக்கத்துலேயே இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டு. டிடிசிபி வேணும்னா அது தனியாக 5 ரூபா கொடுத்தா பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி அனைத்து வசதிகளோட வடக்கு பார்த்த செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3 சென்ட்டுங்க. பாருங்கள், தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. First சைட்டை விட்டுட்டு ரெண்டாவது சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டுங்க. பாருங்கள், இந்த சைட்டு தாங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு 25 அடி ரோடுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டு செம்மண் பூமி விற்பனைக்கு இருக்குதுங்க. சைட்டோட அளவு 26க்கு 51ங்க. 1326 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 3 சென்ட்டுங்க. அருமையான சைட்டுங்க. சைட்டை சுத்தப்படுத்தி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மிக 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 குறைஞ்ச விலைங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2,60,000 ரூபா ஃபைனல் ரேட்டு கேட்குறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.